லைக் செட் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அம்பர்லா கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ பீஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இருக்கு. Just four double nine rupees தாங்க. செம்ம சூப்பர் அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இந்த யோக்லெல்லாம் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் பேஸ்டல் டோனில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இல்லை இந்த டார்க் டோன்லலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வியர் பண்ணும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பர் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இல்லை எனக்கு ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இவங்களோட வெப்சைட்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். W W W dot M three fashion dot காம்க்கு போனீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வெப்சைட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெகுலர் வேர்க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம். இதெல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்கள் ரெகுலராக ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கு வியர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே சைடு ஓப்பனில் வரும். இதில் அப்டேஷன்ஸ் அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் த்ரீ பீசஸ் ஃபார் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே இவங்க கிட்ட ஃபாஸ்டஸ்ட் செல்லிங் கலெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்போவுமே இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்னுக்கு கிரேஸ் போகவே போகாது. இதெல்லாம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காதி காட்டனில் இருக்கு. செம்ம சூப்பர் ஃபேப்ரிக்ங்க. இது வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் புரம்ல இருக்கிற எம் த்ரீ ஃபேஷன் தாங்க. எம் த்ரீ ஃபேஷன் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜான கலெக்ஷன்ஸ். லைக் நீங்கள் வந்து த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ், விமென்ஸ்க்கான கலெக்ஷன்ஸில் நீங்கள் குர்த்திஸ்லேருந்து ப்ளவுஸ் வரைக்குமே பார்க்கலாம். இந்த செக்ஷனில் பர்டிகுலராக நீங்கள் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக நமக்கு விமென்ஸ்க்கான kurtis, three piece set collections, party wear collections அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நியூ அரைவல்ஸ் வந்துருச்சு. இந்த செக்ஷன் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அது ஆஃபரில் இருக்குது. அது எல்லாமே நான் என்னென்னு காட்டுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் காட்ட போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா kurtis and three piece set collections தான். த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி வித் ஷாலும் இருக்குது. இல்லைனா நீங்கள் வித்தவுட் ஷாலில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதில் வந்து சைடு ஓப்பன் குர்த்திஸும் வச்சிருக்காங்க, லைக் செட் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அம்பர்லா கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் த்ரீ பீஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. எதை எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து சிக்ஸ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்குமே இருக்குது. Just four double nine rupees தாங்க. செம்ம சூப்பர் ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஆஃபீஸ்க்கெல்லாம் வியர் பண்ணிக்கிறதுக்கு இல்லை பார்ட்டி வேர்லேயே செமி பார்ட்டி வேர் வேணும் அப்படின்னா இதில் நமக்கு எம்ல இருந்து அப் டு சிக்ஸ் எக்ஸ்எல் வரைக்குமே வச்சிருக்காங்க. எது எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் தாங்க. செம்ம சூப்பர் அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துருக்காங்க. இந்த யோக்லெல்லாம் டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயில்டாக இருக்கும். நீங்கள் பேஸ்டல் டோனில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இல்லை இந்த டார்க் டோன்லலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வியர் பண்ணும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பர் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு துப்பட்டா இல்லாமல் டாப் அண்ட் பாட்டம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் தான். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷாலோட வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இதுவும் நமக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் தான் சைடு ஓப்பனில். இதுவே எனக்கு அம்பர்லா தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா umbrella cut kurti top bottom dupatta இந்த மாதிரி செட்டாக த்ரீ பீஸ் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் தாங்க. நீங்கள் பல்க் வேணும்னாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு பீஸ் தான் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இவங்களோட வெப்சைட்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். W W W dot M three fashion dot காம்க்கு போனீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வெப்சைட்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது என்கொயரி இருக்குது அப்படின்னா நான் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே நமக்கு இங்கே நமக்கு வெல்வெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கலர் ஆப்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. பார்க்கும்போதே தெரியும். பேஸ்டல்லையும் இருக்குது, இல்லை டார்க் டோன்ஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குங்க கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே. நீங்கள் ஃபுல்லுமே த்ரெட் வீவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் வச்சு செம்ம சூப்பராக இருக்குது. சாரியில் வர ஒர்க் அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த தடவை இந்த த்ரீ பீஸ் செட்டில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சில கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாம் நான் காட்டுறேன் பாருங்க. இந்த பிஸ்தா க்ரீனில் ஆகட்டும், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ முன்னாடி பார்த்தோம்ல ஒரு மஸ்டர்ட், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்ஸில் டிஃப்ரெண்ட்டாக ஒயிட் பேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்க. இது வந்து டூ பீஸ் செட் தான். இதோட பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. இதுவும் நமக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் தான். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்தீங்க அப்படின்னா எந்த பீஸ் எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஃபோர் டபுள் நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இது பொங்கலுக்காக ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. நீங்க நேரா வாங்க, வர முடியலன்னா நீங்க வந்து பாத்தீங்கன்னா வெப்சைட்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு பொங்கல் சீசன் அப்படின்றனால நேரா வந்தீங்க அப்படின்னா சூப்பரா கலெக்ஷன்ஸ் பிக் பண்ணலாம். இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன்ல பிராண்டட் குர்த்திங்க. எது எடுத்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதெல்லாமே branded up to double X L வரைக்கும் நமக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். நீங்க ரெகுலர் வேர்க்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். இதெல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன்ஸ். ஸோ நீங்க ரெகுலரா ஆஃபீஸ்க்கு காலேஜ்க்கு வியர் பண்ணிக்கிறதுக்கு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு செம்ம சூப்பராக இருக்குது. எல்லாமே சைடு ஓப்பனில் வரும். இதில் அப்டேஷன்ஸ் அவங்க கொடுத்துட்டே இருப்பாங்க. நீங்கள் அவங்கள லைக் உங்க அவங்க பேஜை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் இதுலேயே ஏதாவது ஆஃபர் வருது அப்படின்னா கூட அதில் அப்டேட் கொடுப்பாங்க. ஸோ எங்கள் வெப்சைட்லையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபேப்ரிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்ட்டுங்க. ஸோ வரப்போகிற சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ஆஃபர்ஸ் அண்ட் இவங்க கொண்டு வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். Sizes up to double X L வரைக்கும் இருக்குது. பிராண்டட் குர்த்திஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிட வேணாம். இதுல ஏகப்பட்ட பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்ல இருக்கு. இப்போ இந்த செக்ஷன்ல இருக்கிறது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொங்கலுக்கான ஆஃபரா எந்த பீஸ் எடுத்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் ஜஸ்ட் நமக்கு ட்ரிபிள் நைன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய பீசஸில் கலர் இருக்கும், ஒரு சில சிங்கிள் பீசஸ் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் எப்படி வேணால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், அதுலேருந்து நான் ஒரு சிலது மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் தான். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடு ஓப்பன் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. த்ரீ பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் தாங்க. அப் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நமக்கு வச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிளெயின் ஷேட்ஸ்லையும் வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, ஹாஃப் ஒயிட்ல நல்லா ஹக்கோபாங்க, செம்ம சூப்பராக இருக்கு. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஆஃபராக கொடுத்துருக்காங்க எம் த்ரீ ஃபேஷனில். சூப்பர் கலெக்ஷன்ஸ்ங்க. இந்த ஆஃபர் வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு சீக்கிரமாக வர முடியுமோ அந்த அளவுக்கு வந்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே த்ரீ பீசஸ் ஃபார் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே இவங்க கிட்ட ஃபாஸ்டஸ்ட் செல்லிங் கலெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எப்போவுமே இந்த பட்டர்ஃப்ளை பேட்டர்னுக்கு கிரேஸ் போகவே போகாது. இதெல்லாம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு காதி காட்டன்ல இருக்கு. செம்ம சூப்பர் ஃபேப்ரிக்ங்க. இது வந்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஆன்லைன் ஷாப்பிங்கும் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேராக வாங்க. நேராக வந்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அள்ளிட்டு போகிற அளவுக்கு ஹியூஜாக கொடுத்துருக்காங்க. இந்த சைடும் நமக்கு இந்த ஆஃபர் தான், இந்த சைடும் இந்த ஆஃபர் தான். ஸோ எது எடுத்தாலுமே மூணு பீசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு ட்ரிபிள் நைன் ருபீஸ் தாங்க. சைஸஸ் நமக்கு அப் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்குமே இருக்குது. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணாமல் எடுக்கக்கூடிய கலெக்ஷனில் இந்த பீசஸும் ஒன்று. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான். மறுபடியும் இந்த ஆஃபர் வராது, ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீசஸ் தௌசண்ட் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அம்ப்ரலா கட் இருக்குது, சைடு ஓப்பனில் வச்சுருக்காங்க, எல்லா ஃபேப்ரிக்லேயுமே இருக்குது. காட்டனில், ரேயான்ல, இதில் ஹெவி ஜார்ஜெட்னா செம்ம சூப்பர் ஃபேப்ரிக். இது பொங்கலுக்காகவே ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க அப்படின்றனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சீக்கிரமாக வாங்க. இதெல்லாமே ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். இந்த மாதிரி பேஸ்டல் டோன்லேயே இருக்குது, டார்க் டோன்ஸில் வேணும் அப்படின்னா கூட வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பாட்டம் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. ஸ்லீவ் இல்லாமல் பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அட்டாச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே ட்ரையல் ரூம் கிடையாது, உங்கள் சைஸ் வச்சு நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பிராண்டட் தான், நான் பிராண்டட் கிடையாது. செம்ம சூப்பராக இருக்குங்க. ஃபேப்ரிக் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ். இவங்க கிட்ட சூப்பர் ஹிட்டான கலெக்ஷன்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வர முடியலன்னா மட்டும் நீங்கள் வெப் பேஜ்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நேராக வந்தீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாங்க. இதெல்லாமே நமக்கு ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். ஸ்டாக் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வேறு பீசஸ் இங்கே ரீஃபில் ஆயிரும். இந்த ஆஃபர் இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.